Hi friends, welcome to Shahana vlogs. இன்றைக்கான வீடியோ வந்து வீரக்குறிச்சி புனித அந்தோனியார் சர்ச் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நானும் என் தங்கச்சியும் வீரக்குறிச்சி திருவிழா அன்னைக்கு பிறந்தனால எங்களுக்கு அந்தோனியார் மேலே அதீத நம்பிக்கை இருக்குது. உங்கள் லைஃப்பில் அந்தோனியார் மூலமாக என்ன கிடச்சிருக்குங்கிறத எங்களோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தாக்கதின்னா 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 தாக்கதின்னா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. தந்தனனா தந்தனனா தந்தனன தனனா தந்தனன தந்தனனா தந்தனன தந்தனனா தந்தனன தந்தனனா தந்தனன தந்தனனா. துன்பப்படும் எங்களுக்கு சஞ்சீவி நீரே, துன்பம் பிணி வறுமைகளை களைபவரும் நீரே. துன்பப்படும் எங்களுக்கு சஞ்சீவி நீரே, துன்பம் பிணி வறுமைகளை களைபவரும் நீரே. ஆறு மலை காடுகளை கடந்து வந்தோமே, ஆறு மலை காடுகளை கடந்து வந்தோமே. அழுது புலம்பும் எங்களுக்கு ஆறுதல் நீரே, அழுது புலம்பும் எங்களுக்கு ஆறுதல் நீரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நேர்மையாக இருப்பவனை மனிதன் விட்டு வைப்பதில்லை, நல்லவர்களை கடவுள் விட்டு வைப்பதில்லை. ஆதலால் நாம் நல்லவர்களாகவே இருப்போம். Okay friends, take care, bye.